கடலை போய் பார்க்குறோம், அலை வந்து கொண்டே இருக்கிறது. எவ்வளோ தொலைவில் இருந்தால் வருது. அது கரையில் வந்த பிறகு வரும்போது அப்போ ஏன் அவ்வளோ உயரம் எழும்பணும்? இது நாங்கள் நீங்கள் யாராயிலும் யோசித்து பார்த்தீங்களா? அலை வருது, முடிவில் கரையில் வந்து முடிகிறது. அந்த கிட்ட வரும்போது தான் அலை ஜாஸ்தியாக எழும்புது. ஏனென்றால் அந்த அலையில எது அலையா இருக்குதுன்ற போது கடல் நீர் தான், நீர் தான் அலையாக இருக்குது. நீர் என்ற நிலை பொருள், அது ஓட்டம் அலை. அப்ப அது ஓடி வந்தது, கரையில வந்த பிறகு ஓட இடம் இல்லை, அதனால அது நின்று போகுது. நிக்கிறதுன்னா கடை வந்த தண்ணி வேற எங்கேயாலும் ஓடணுமே. இப்ப எங்க ஓடுதுன்னு நினைக்கிறீங்க? திரும்பி கடலுக்கே போகுது, பூமி பூமி ஓரமாகவே. அப்படி வரும்போது இன்னொரு அலையே வருது. இது கீழே போகுது, அது மேல வருது பாருங்க. இது கீழே போற நிலையை நாடி ஓடக்கூடிய தண்ணீரானது அது மேல வரக்கூடிய அதுல மோதும் போது அங்க சொல்றது பாருங்க. அதனாலதான் அது அலை வந்து மேல வருது. அலை தானா வரக்கூடியது மேல வரல. சரியா போய் கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், முடிந்த அலை தண்ணி திரும்பி போகுது. அந்த திரும்பி போற போது இன்னொரு அலை வருது பாருங்க. இது இப்படி போகுது, அது அப்படி வருது. அந்த சுழற்சியில இது தள்ளி தான் மேல எழும்பு. பிரபஞ்சம் முழுவதிலும் நிலையும் அலையும் தான். என் மனம் ஓடுது என்ன சொல்றீங்க? யார் சொல்றது அதை? மனம் சொல்லுதா, உடல் சொல்லுதா, அறிவு சொல்லுதான்னு பார்த்தீங்கன்னா எல்லாவற்றையும் உணரக்கூடியது அறிவு தான். ஏன்னா அறிவு என்ற நிலை பொருளை தவிர்த்து பார்த்தா எல்லாமே அலை பொருள் தான், எல்லாமே ஓட்டத்தில் இருக்கிறது தான். அப்படி ஓடுவதில் இருந்து வரக்கூடியது விரிவு அலைன்னு சொல்றோம். அந்த ஓட்டம் என்ற அலையோ அதிலிருந்து வரக்கூடிய விரிவலையும் எங்க போய் மோதும்? இருப்புல தான் போய் மோதும், இருப்பு தான் வாங்கி கொள்ளும். அப்ப இருப்பு என்றது என்ன என்ற போது அதுதான் இறைநிலை. பிரபஞ்சம் முழுவதிலும் இருப்பாக இருக்கக்கூடியது அதுதான் மெய் என்று சொல்லுவோம். மெய் அசைந்தால் உயிர், இதான் இலக்கணம். அசைவு நிலையில உயிர், இருப்பு நிலையில மெய். அந்த மெய் என்பது இறைநிலை, அசைவு என்பது உயிர்நிலை. அன்பர்களே, இப்போ ஒரு அனுமானத்துக்கு தத்துவம், உண்மையான இயற்கை தத்துவம் இருக்குது, ரொம்ப எளிது. அதுவும் இறைநிலை உணர்வு ரொம்ப தெளிவு. கடவுளை பற்றிய தெளிவடைகிறது ரொம்ப கஷ்டமே இல்லை. அதுதான் எல்லாத்த விட சுலபமானது. பணம் செலவில்லை, எங்கேயும் போக வேண்டியதில்லை, எல்லா இடத்துலையும் ஊடுருவி நிற்கக்கூடியதை அறிந்து கொள்றதுக்கு நமக்குள்ளேயும் இருக்குது, நமக்கு சுத்தி இருக்குது. இது வரைக்கும் வேதங்கள், புராணங்கள், இன்னும் மற்ற தத்துவ ஞானிகள் எல்லாம் சொன்னது என்ன? சுத்தவெளிதான் பிரம்மம், அதுதான் இறைநிலை என்று சொல்லியிருக்காங்க. ஆனா அதை கடவுளையே காண முடியாத ஒன்று அப்படின்னு சொல்லிட்டாங்களே இல்லையோ? காண முடியாத ஒன்று என்று சொன்னது நான் உங்களுக்கு எடுத்துக்காட்டுற சுத்த பொய். அது சுத்த வெளி எங்கே இருக்கிறது நாம கண்ணால பார்த்துட்டு தானே இருக்கோம். அதை காண முடியாது எப்படி சொல்றது? இங்கே இந்த காற்றுல சூரியனுடைய அலை படுறதுனால கொஞ்சம் வெளிச்சம் இருக்குது. அந்த வெளிச்சத்தை தடுத்துடுங்க, அப்ப அங்க இருக்கக்கூடிய இறைநிலை நல்லா தெரியும். அப்படி கையை முடியும். இப்போ உள்ள இந்த வெளிச்சத்தை தடுத்தாச்சு. இப்போ உள்ள என்ன இருக்குது? இப்போ சுத்த இருட்டு, இருளாக உள்ளதுதான் இறைநிலை. வெளிச்சத்தை நீக்கி, ஒலியை நீக்கி, அலையை நீக்கி பார்க்கிற போது மிச்சம் உள்ளதுதான் சுத்தவெளி. அது இல்லாத இடமே இல்லை. அணு என்பது இயக்கம் என்பது உங்களுக்கு தெரியும். ஆனா எப்படி இயங்குது? அந்த வெளியானது தனக்குள்ளாக அழுத்தம் என்ற ஒரு ஆற்றல் உள்ள இருக்கு. அதனால அழுத்தம் என்றது வரும்போது இப்ப நாலு இடத்துல இருந்து காற்று ஒன்னா வந்து சேருதுன்னு வச்சுக்க, ஒரு இடத்துல என்ன ஆகும்? சுழலும். அதை தான் சுழல் காத்துன்னு சொல்றோம், டொர்னாடான்னு சொல்றோம். சுழண்டு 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 அந்த காத்து சரியா சமமடைகிற வரைக்கும் அந்த சுழல்ல அடிக்குது. அதே போல அகண்டாகாரமாக உள்ள பிரம்மம் சுத்த வெளி மெய்ப்பொருள், அதனால இருந்தது அழுத்தம். அந்த அழுத்தத்தினால எல்லா புறமும் அழுத்தும் போது ஒரு இடத்துல சேர்ற போது அது சுழல ஆரம்பிக்கும். அது எந்த இடத்துல சுழல ஆரம்பிக்கப்போ? ஆழியாரா அல்லது ஜெர்மனால? அப்படி இல்லை. இந்த பிரபஞ்சத்துல எத்தனை அளவுல இருக்கோ அங்க எல்லாமே எந்தெந்த இடத்துல அந்த அழுத்தம் ஆத்ம அழுத்தம் வருமோ அங்கெல்லாம் சுழலுது.
அந்த சுழல் அலைதான் விண்ணன்னு சொல்றேன். ஏன்னா இந்த பிரஷர்ல அதுக்கு மேல பெரிய அளவுல அது உருவம் இருக்க முடியாது. அதனால கடைசி நிலை வரைக்கும் நுண்ணியதாக, அது ஆங்கிலத்துல இன்ஃபினிட்சிமல் என்று சொல்லுவாங்க. அதை விளக்கவோ அல்லது அளவு கொடுக்க முடியாத ஒரு பருமனுடையதாக. அதுதான் இது மெய்தான், அது அசைஞ்சது, அது உயிராச்சு. அப்போ எது உயிராக இருக்கிறது என்றால் மெய்தான் உயிராக இருக்கிறது. அப்ப அந்த உயிருக்கு மெய் என்றது அசைவற்றது, உயிர் என்பது அசையும் போது வேற பேர் வந்தது. நேற்று பால், அது உர குத்தின பிறகு இன்னைக்கு தயிர். என்னைக்குமே அதை பால் பாலுன்னு சொல்லிட்டு இருக்க முடியாது. தண்ணி ஊற்றி கலக்கி மோர், அதனுடைய மாற்றங்களுக்கெல்லாம் தனித்தனி பெயர் வைக்கிறோம். அதே போல இருப்பு நிலையாக உள்ளது இயங்க ஆரம்பித்த பிறகு விண், அதாவது அதை விட நுண்ணியது இல்லை, பரம அணு. அணு என்றால் நுண்ணிய பொருள், பரமாணு அதை விட நுண்ணியது இல்லை என்பதுதான் பரமா. அப்போ அப்படி சுழலுதுன்னு வச்சுங்க. அப்படி சுழன்று எவ்வளவு வேகமாக சுழன்றாலும் ஒரு சக்கரம் முனையில, அதாவது சுற்று வட்டத்தில் இருக்கக்கூடிய விரைவு வேகம் நடுமையம் இருக்குமா? ஒரு ஒரு சக்கரத்தையே நீங்க சுத்துறீங்க, ஆறு அடி சக்கரத்தை சுத்துறீங்கன்னு சொன்னா அங்க எவ்வளவு வேகம் இருக்குது, அதே வேகம் மையத்துல வருமா? வர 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 குறைந்து கொண்டே வரும். There is a point in the center where there is no motion at all. ஒரு மையத்துல ஒரு இடம் வரும், அங்கே இயக்கமே இருக்காது, அங்கதான் முடியும். அப்ப எது சுழலுது? இந்த சுத்த வெளிதான் சுழலுது. எது அரூபம்னு சொல்றோமோ அதே தான் சுழலுது. அங்க நிலைத்த பொருளாக இருப்பது என்ன? அதுவே தான். அப்போ பிரம்மமே மையத்துல அது பிரம்மமாகவே இருக்குது, இங்க அலையாகிறது. இங்க மையத்துல நிலையாக இருக்குது, சுற்றிலும் அலையாக இருக்குது. இவ்வளவுதான். மிச்சம் இந்த பிரபஞ்சத்துல பாக்கிறமே எல்லா பொருளும் இந்த விண்ணினுடைய கூட்டு தவிர வேற ஒண்ணும் இல்லை. விண்ணும் வெளியும். இதுக்கு முதல்ல நீங்க வந்துடணும். எந்த பொருளை எடுத்து பிரிச்சு பிரிச்சு பார்த்தாலும் கடைசியில விண்ணு தான் இருக்கு. அந்த விண்ணை தவிர என்ன என்ன இருக்குது பிரபஞ்சத்துல இருந்தா வெளிதான் இருக்கு. அப்ப அணுவும் வெளியும் தவிர ஸ்பேஸ் அண்ட் ஆட்டம், இதை தவிர வேற ஒண்ணும் இல்லை. அந்த இடத்துக்கு வந்துட்டோம். அப்போ அந்த மைய புள்ளி இருக்குதே, அந்த மைய புள்ளி என்ன? சுத்த வெளி தானே.
அது சுற்றிலும் உள்ள சுத்த வெளியோட இணைந்து தானே இருக்கணும். அது அப்படி இணைந்து இருக்கிறதுனால இரண்டு பக்கம் உள்ள அழுத்தம் நாலாவட்டத்துல அந்த மையப்புள்ளி கொஞ்சம் விரிய விரிய சுற்று வேகம் குறைய குறைய ஒரு அணுவோடு இன்னொரு அணு சேர்ந்து நெருங்கி இயங்க ஆரம்பிக்கும். அதுல இருந்து தான் காற்று உண்டாச்சு. இன்னும் நெருங்கி இயங்குற போது அழுத்த காற்று, அதற்கு மேல நெருங்குற போது தண்ணி, கெட்டி பொருள். பிரபஞ்சம் முழுவதிலும் பார்க்கறது அவ்வளவுதான். இப்போ பத்து கோடி மைலுக்கு அப்பால ஒரு அணு பிறந்தது அதனுடைய சுழல் வேகத்துல. இந்த ஆண்ட பத்து கோடி மைலுக்கு அப்பால இன்னொரு அணு, அப்படி இருக்கிறதா வச்சுக்கோங்க. எல்லாவற்றையும் சுத்தி இருக்கக்கூடிய சுத்த வெளிக்கு என்ன என்ன அதனுடைய இயல்புன்னா அழுத்தம். சுற்றிலும் இருந்து அதற்குள்ளாக இருக்கக்கூடிய பொருள் அனைத்தையும் அழுத்திக்கிட்டே இருக்கு. அப்ப அப்படி அழுத்துற அழுத்ததுல எல்லாமே ஒன்று சேரணும், எதுவுமே வெளியே போக முடியாத ஒன்று சேரும். அப்படி கொண்டு வந்து சேர்க்கிற போது ஒரு கோடி அணுக்கள் ஒன்றா கூடிச்சுன்னு வச்சுங்க. ஒவ்வொரு அணுவிலையும் தன்னுடைய சுற்று வேகத்தினால ஒண்ணு ஒன்று தள்ளி நிற்கக்கூடிய இடம் வச்சுக்குது. ஆனா சுற்றில இருக்கக்கூடிய சிவம் தன்மை இறைநிலையானது அதனுடைய அழுத்தத்துல ஒன்றை விட அந்தாண்ட ஓட விடுறதே இல்லை. அப்போ இறைநிலையானது எல்லாவற்றையும் சேர்த்து அழுத்தி பிடிச்சிட்டே இருக்குது. அதனுடைய சக்தி நிலையானது அலையாகி ஒவ்வொன்றுக்கு இடையில வெளியே வச்சுட்டு இருக்கு. இந்த நிலையில பஞ்சபூதங்கள் தோன்றி எத்தனை கோடான கோடி நட்சத்திரங்களை தோன்றி அதுல உலகம் தோன்றி உலகத்துல ஓரறிவுல இருந்து தாவரத்துல இருந்து ஆறு அறிவு உள்ள மனிதன் வரைக்கும் வந்திருக்கும். அந்த நடு மையத்தில் இருக்கு பாருங்கவே சுத்தவெளி, அதுதான் இப்ப நம்ம உடல்ல ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய உயிர் சக்தியில நடு மையத்தில் இருக்கக்கூடிய சுத்தவெளி. அலையெல்லாம் அங்கதான் வந்து மோதணும். அதனால அதை உணர்றது அதுதான். அப்ப உணர்பவன் அறிவு. அந்த அறிவு படர்க்க நிலையில அலையினால இல்லைய கையை வச்சு தோன்றுது. அப்போ இது அலை. மனம் என்பது அலை, அறிவு என்பது நிலை. நிலைப்பொருளாக உள்ள அறிவு அலை என்ற பரவலால இயக்கத்தினால ஒன்றோடு கொண்டு தொடர்பு கொண்டு உணர்ந்து கொள்ளும். அப்ப எப்பொழுதுமே இந்த படக்க நிலையில உள்ள மனம் புலன்கள் மூலமாக வெளியிலேயே பிரிந்து உருவம் எடுக்கிறது, குணமாக மாறுறது, இன்ப துன்பம் அனுபவிக்கிறது, இப்படியே இருக்கு. அதே மனம் நான் யாரு, என்று தன்னை உள்ள எங்கே இருந்து புறப்படுகிறோமோ அந்த இடத்தை நோக்கி பார்க்கிறதா அகத்தவம்னு சொல்லுவோம். அப்படி அகத்தவத்துல அதனுடைய உயிரை உணர்வு, எந்த இடத்துல இருந்து வருது, உயிர் மையத்தில் இருக்க அறிவையும் உணர்வு. நான் மனம் மட்டும் இல்லை, அறிவாக இருக்கிறேன். அதே அறிவு நடுமையத்துல, விண்ணினுடைய நடுமையத்தில் இருந்தாலும் சுற்றிலும் அது தொடர்பு கொண்டிருப்பது சுத்த வெளியோட தான். ஆனா உடலுக்குள்ளாக அந்த சுத்த வெளி ஜீவகாந்தமாக இருக்குது. ஏன்னா சுத்த வெளியில அலை இயக்கம் இருப்பதனால காந்தமா இருக்கு. அதே வெளி வெளியில் இருக்கக்கூடிய வான்காந்தத்தோட தொடர்பு கொண்டிருக்கு. அதே வெளி பிரபஞ்சம் முழுவதிலும் தாண்டி அப்பால இருக்கக்கூடிய பரிபூர்ண சதாசிவம் என்ற வெளி. இந்த வெளியை மூன்றா சொல்லுவாங்க. அது சதாசிவம், பிரபஞ்சம் முழுவதும் இருக்கக்கூடிய காந்த ஆலை நிறைந்த ஒரு வெளி சிவம். அதே வெளி உயிர் மையம், விண்ணனுடைய மையத்தில் இருக்குது பாருங்க, இது சக்தி சிவம். சக்தி சிவம், சிவம், சதாசிவம்னு மூன்றா சொல்லுவாங்க இந்த வெளியை. வெளிதான், வேற ஒண்ணும் இல்லை. ஆனா இடத்துக்கு தகுந்தவாறு பேர். சக்தி சிவம் என்பது உயிர் மையத்தில் இருக்கக்கூடிய சிவநிலை. இததான் முப்பாழ் முப்பாழ் முப்பாழ்னு சொல்ல கேள்விப்பட்டிருப்பீங்க. மூன்று பாழ் இருக்கிறது பிரபஞ்சத்துல என்று மூன்று பாழ். ஒன்று உயிர் மையத்தில் இருக்கக்கூடியது சுத்தவெளி பாழ். அது பிரபஞ்சம் முழுவதிலும் அலையோட சேர்ந்து பிரபஞ்ச காந்தமா சக்தி இருக்கக்கூடியது வெளி, அது ஒன்று. அது சிவம், சதாசிவம். இன்னும் மாறாமலே சுத்த வெளியாகவே இருக்கக்கூடியது, எல்லாவற்றையும் தாண்டியது முப்பாழ். இந்த நிலையில வந்தா அலை நிலை என்பதுதான் மனமும் உயிர். இப்ப நான் நாம சொல்றோம், யார் சொல்றோம்? அலை சொல்லுதா நிலை சொல்லுதுன்னா அலையே சொல்றதாக இருக்கட்டும். ஆனா அந்த அலைதான் சவுண்டா கொடுக்குது. ஆனால் அந்த அலைக்கு வரக்கூடிய சக்தி எங்க இருந்து வருது? நிலையில இருந்துதான் அலைக்கு வரணும். அலைக்கு எங்க இருந்தும் தான் எடுத்துக்கொள்ள முடியாது. அதனால நிலையில இருந்து தான் அலைக்கு வரும். அப்ப இந்த உயிர் மையத்திலிருந்து நிலைக்கு எங்க இருந்து கிடைக்குது? சுற்றிலும் உள்ள நிலையில இருந்து தான் வேகம் கிடைக்குது. அந்த வேகம் எங்க இருந்து? எல்லாம் வல்ல முழு முதற் பொருளாக பிரபஞ்சத்தையே தாங்கிக் கொண்டிருக்கக்கூடிய சக்தி ஒரே அழுத்தம். அந்த அழுத்தம் பிரபஞ்சம் முழுவதும் அழுத்தி கொண்டிருக்கிறது. அதனால அணு தோன்றியது. அந்த அணுக்கள் எல்லாவற்றையும் சேர்த்து பிரபஞ்சத்தையே சேர்த்து அழுத்தி கொண்டு ஒவ்வொரு பொருளையும் இயங்க செய்து. அதான் அவனந்தி அணு அசையாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அசையறதுக்கு ஒரு சக்தி வேணும், அசையறதுக்கு இடம் வேணும்.
அசையறதுக்கு உள்ள சக்தியாக இருப்பது அதுவே தான், அது அசையறதுக்குள்ள இடமாக இருப்பது அதுவே தான். ஆகவே அவனன்றி அணுவாலும் அசையாதுன்னு சொல்றது இந்த கருத்தை தான் வச்சு. அந்த நிலையில இப்ப நாம் இறைநிலை தவம், அந்த இறைநிலையாகவே மனதை ஆக்கி கொண்டு அந்த இறைநிலையிலே இருக்கணும்னு சொன்னா அடிக்கடி நினைந்து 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 அதை நினைக்கிற போது அதுவாகும். நீங்க மாடு என்பதை பார்த்தீங்கன்னா எவ்வளவு நேரம் மாட்டை பார்த்துட்டே இருக்கிறோமா, மனம் மாடாவே இருக்குது, மாட்டு அளவு எடுத்துக்கிட்டு மாட்டு குணத்துல இருக்குது. அதே போல ஒளியை பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் அந்த ஒளியாகவே நிற்குது. இறைவன் ஒளியாக, அதாவது காந்தம் என்ற நிலையில ஒளியா ஒளியா சுவையா மனமா உருவமாக ஆகும், அதை மாதிரி நிற்குது. அதே மனதை சுத்த வெளியாகவே நினைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்க என்ன ஆகுறீங்க? இறைவனாகவே பார்க்கிறீங்க, இறைவனாகவே நினைக்கிறீங்க, இறைவனாக ஆகலாம். அப்ப இறைவனாக ஆயித்தான் இறைவனை அறியணுமே தவிர இறைவனை அந்தாண்ட வச்சு இந்தாண்ட பார்த்தா அறிய முடியாது. அப்படி அறியறதா இருந்தா நம்ம சுத்திலும் உள்ள இதே சுத்த வெளிதான் இறைவன் தான். ஆனா அதுல அடங்கி இருக்கக்கூடிய ஆற்றலை, அதாவது அதை பூரணம் என்று சொல்லுவாங்க, எல்லாமே அதில் அடங்கி இருக்குது, அதை உணர முடியாது. ஆகையினால இறைவனை உணர முடியாதுன்றாங்க. இறைவனை பார்க்கலாம், நம்ம எங்கேயும் பார்க்கக்கூடியது இறைவன் தான், சுத்த வெளிதான். அதை தான் நீங்க சிதம்பரத்துல போனீங்கன்னா அங்க இறைநிலையை, அதாவது இறைவனை காட்டுறா காட்டுறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ரூம் எடுத்து போவாங்க. அது ஏதோ ஒன்றா ஒன்றாயிரம் ரூபாயோ ரெண்டு ரூபாயோ வாங்கிடுவாங்க. அங்கே போய் காண்பிக்கிறதுன்னா உள்ள பார்த்தீங்கன்னா ஒரே இருட்டு, சுத்த வெளிதான். இதுதான், போங்க போங்க. அதை வெட்ட வெளி ரகசியம்னு சொல்லுவாங்க. அதை ரகசியமாக வச்சிருக்காங்க, ஆனால் சுத்த வெட்ட வெளிதான். அது ஏன் ரகசியமாக வச்சாங்கன்னா பணத்துக்கு. ஆகவே அந்த கவியில கூட கொடுத்துருக்கேன், அந்த இறைவெளின்றதை எல்லாரும் பார்த்து கொண்டே தான் இருக்கிறோம். ஆனா பார்க்க முடியாத அந்த ரெண்டாவது கவியில வரும், நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த இறைவெளிய காண முடியாதுன்னுட்டு மாற்றுரை பகர்கின்றார் என்று அந்த கவியில வரும் பாடல்ல. ஆக பிரபஞ்சத்துல ரெண்டு பொருள் தான், சுத்த வெளி, அணு. அந்த அணுவும் சுத்த வெளியினுடைய அசைவு தான். சொன்னா ரெண்டு பொருள் ஏதப்பவும் இரண்டாவும் கண்ட கண்ட போது துவைதம்.
இரண்டு ஒன்றுதான் ரெண்டா இருக்குதுன்னு கண்ட போது அத்வைதம். இதுதான் பிலாசபியில் அத்வைதம். அப்படி ஒன்று இரண்டாகி இந்த இரண்டும் ஒன்றுதான் தெரிந்து கொள்றது எது? அது அறிவு. அது விசிஷ்டாத்வைதம். ஒன்றுதான் என்ற போது, ஒன்றையே காண்ற போது அது அத்வைதம். அது இரண்டாக பிரிந்துதான் சக்தியும் சிவமாகத்தான் பிரபஞ்சம் மலர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது என்ற கருத்துல துவைதம் இரண்டு. அது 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 ஒன்றாக இருந்தாலும் இரண்டானது நான் வந்து நான் பார்த்து அந்த உண்மையை தெரிந்து கொள்றேன், அதான் விசிஷ்டாத்வைதம். அந்த உண்மையை அறியக்கூடிய அறிவுக்கு தனியா பிரிச்சு வச்சு மூன்றாக்குனாங்க பாருங்க. இங்கேதான் பதி பசு பாசம். பதி என்றால் இறைவன், பசு என்றால் உயிரே, அதிலிருந்து தோன்றியது உயிர். அந்த உயிரிலிருந்து தோன்றிய அறிவு ஆனந்தமாக இருக்கு. பசு பதி பாசம் எந்த பொருளோடவும் நிலைச்சி பார்க்க தொடர்பு கொள்ளுது பாருங்க. இதுதான் சத்து சித்து அனந்தம், சச்சிதானந்தம். எல்லாமே நீங்களாதான் இருப்பீங்க அறிந்து பார்த்தீங்கன்னா, உங்களை தவிர்த்து வேற ஒன்றும் இல்லை. உடல் முழுவதும் இந்த உயிராற்றல் இருப்பதனால உயிர் சுழல் எப்பொழுதும் அது விரிவு அலை ஏற்படுத்தி நம்ம உடலுக்குள்ளாக இருக்கக்கூடிய சுத்த வெளியில அது கலந்து காந்தமாகி ஜீவகாந்தமாக இருக்கு. இப்ப கையை நீங்க அப்படி வச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், காலையிலேயே நீங்க அதை பார்த்துட்டீங்க, அதுல இருந்து நல்லா தெரியுது இல்லையோ உடல் முழுவதும் ஜீவகாந்த சக்தி இருக்குதுன்னுட்டு. அதே சக்தி இப்ப கையில அப்படின்னு மனசுல மனம் மனம் என்றது இருக்குது, ஒரு டேங்க்ல தண்ணி இருக்குது, எந்த குழையை திருப்பினாலும் அந்த குழைய மூலமாக வருது பாருங்க, அந்த குழாய் மூலமா. அதே போல குழாயை போல உள்ளது மனம். மனதை எங்க நிறுத்துறீங்களோ அந்த இடத்துல வந்து அது மாறி வெளியாகும் காந்த சக்தி. அதே போல விரலை அப்படி கொண்டு போனோமா, மனம் இங்க விரல் முனையில வச்சா அந்த விரல் முனையில அந்த காந்த சக்தி வெளியேறி அப்போ உணரும். இதேதான் இப்போ ஒருத்தருக்கு ஏதோ ஒரு நல்ல உணவுப் பொருள் கொடுக்குறோம்னு வச்சுங்க, இந்த கையினால கொடுக்குற போதே அந்த கருத்தும் கையும் அப்படி சேர்ற போது அந்த உணவுப் பொருள்லையும் இதே மேக்னெட்டிக் அலை வீசும். உங்களுடைய கருத்து, உங்களுடைய உள்ளம், உங்களுடைய வாழ்த்து எல்லாமே சேர்ந்து அந்த உணவை தூய்மையாக்கி விடும், மேன்மையாக்கி விடும். அதான் அதை வந்து பிரசாதம் பிரசாதம்னு சொல்லி நல்லவங்களாக இருந்தால் அதை அதை வாழ்த்து கொடுக்க சொல்லி சொல்றதெல்லாம் அவ்வளவுதான். அந்த வாழ்த்துலேயே அந்த அலை அதில் பாஞ்சிடும். இன்னும் ஒரு வகையில சொல்றேன், யார் ஒருவருக்கு இந்த ஜீவகாந்த சக்தி கூடுதலா இருந்தோ அவர்கள் ஒரு சமைக்கிறாங்க, பார்த்து கொண்டு தானே சமைக்கிறாங்க, கையை தொட்டு தானே சமைக்கிறாங்க, அந்த பொருளுக்கு சுவை ஜாஸ்தி ஆயிடும், உடல் நலம் கொடுக்கும். ஏன்னா அந்த இன்னும் ஒரு இதுவா எப்படி உணரலாம்னா, இட்லி மாவு கரைச்சி வைக்கிறோம், எல்லாரும் கரைச்சா புளிக்கிறது இல்லை, சிலர் கரைச்சாக்கா புளிக்குது, சிலர் கரைச்சா புளிக்குது. காரணம் தெரியுமா உங்களுக்கு? யாருடைய உடல்ல ஜீவகாந்த சக்தி அதிகமா இருக்குதா அவங்க கரைச்சா புளிக்காது. ஏன்னா அந்த ப்ரொடெக்ஷன் அங்க வருது, இந்த ஜீவகாந்த சக்தியில பாதுகாப்பு வருது. கொஞ்சம் நே நாள் ஆகும், ரெண்டு நாள் ஆகும்னு வச்சுங்களேன். ஒரு நாள்ல புளிக்கிறது ரெண்டு நாள் ஆகும். அப்ப அதுல இருந்து நல்லா தெரியுதல். அதே போல ஒன்று வச்சு ஒரே குடும்பம், மாமியார் மருமக பெண்ணு மூணு பேர் இருக்காங்க. உங்க குடும்பத்திலேயே வச்சுங்க, நீங்க எங்கேயோ போயிட்டு வரீங்க, சமைக்கிறாங்க, இங்க சாப்பிட்றீங்க. அந்த சமையல் யார் செய்தாலும் அந்த பொருளை கொண்டு அதே மசாலாவை கொண்டு தானே அதே அடுப்புல தானே செய்திருக்கணும் இந்த மூணு பேர்ல. ஆனா உங்களுக்கு சரியா கவனிச்சு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சமையல் யார் செய்ததுன்னு நல்லா தெரியும் உண்மையாகவே. அப்போ ஒவ்வொரு செயல்லையும் ஒவ்வொரு பொருள்லையும் அந்த ஜீவகாந்த அலையின் காரணமாக அதனுடைய தன்மாற்றம் உண்டாகும். அத்தகைய மாற்றத்துக்கு நம்ம உடலை நம்முடைய மனதை ஒரு தூய்மையாக வைத்து கொண்டோமானா நாம் பார்க்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் புதுமை அடையும், புதுமை அடையும், புனிதமடையும். அதே போல நாம் பேசக்கூடிய சவுண்டு வருது பாருங்க, அந்த சவுண்டு போய் தொட்டாலும் கூட அதிலிருந்து வரக்கூடிய அலையில அவர்களுடைய அலையும் திரும்பும். அதனால தான் சொல்றது, நல்லாரை காண பார்க்கிற போது அதுவும் நல்லது. அப்புறம் நல்லா சொற்கேட்பதும் நன்றி என்றது இந்த அலைதான். அந்த அதே போல எண்ணம் அவங்க வாழ்த்துறாங்க சொன்னா அந்த வாழ்த்தும் அப்படிதான். எனவே அந்த முறையில இந்த ஜீவகாந்த சக்தி எந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையில நாம் பயன்படுத்துறோம் என்று தெரிந்து இந்த சக்தி அதிகமாக சேமிக்கக்கூடியது முக்கியமான அதிக அதாவது குடும்ப வாழ்க்கையில இருக்கக்கூடியவர்களெல்லாம் அதாவது ஜீவ வித்து குழம்ப அதிகமாக ஒரு வேடிக்கையாகவோ அல்லது இன்பம்னு சொல்லி அதிகமாக வெளிப்படுத்தாத எப்போ எப்போ சர்ப்ளஸ் இருக்குதோ அது வரைக்கும் உபயோகப்படுத்திக்கலாம்.
அதுக்கு மேலே வெளியேற்ற போதுதான் வறட்சி ஏற்படுது. அந்த வறட்சி ஏற்பட்டுனா, ஜீவவித்து குழம்புல வறட்சி ஏற்படுத்துனா உயிர் சக்தி குறையும். உயிர் சக்தி குறைஞ்சா ஜீவகாந்த சக்தி குறையும். அவர்களாண்ட நினைவாற்றல் குறையும், அறிவாற்றல் குறையும், உடலாற்றல் குறையும். ஏதாயிலும் நோய் இருந்ததுன்னா அந்த நோய்கள் ஜாஸ்தியாகும். ஆகவே அந்த முறையில பார்த்தா ஜீவகாந்த சக்தியை ஒரு நல்ல முறையில வச்சுக்கணும். அதன் பிறகு அதை செலவு பண்றது இருக்குதே, அளவோடு தான் செலவு பண்ணணும். இது தெரிஞ்சு நல்லதுக்கே செலவு பண்றோம். பிறருடைய உள்ளத்துல இனிமையை ஊற்றுவதற்கே நல்ல ஏதோ ஒரு வேலையை செய்ய சொல்றீங்க. ஏற்கனவே அவங்க செய்து கொஞ்சம் சோர்வு அடைகிறாங்க அந்த சமயத்துல. ஆனா தவிர்க்க முடியாத சொல்ல வேணும், சரி அதுக்கப்புறம் போகலாம், அங்க இரு செய் அதை சொல்றதுக்கு தயவு செய்து அதையும் செய்துட்டு போ சொல்றதுக்கு வித்தியாசம் இருக்குதா இல்லையா? வேலை வேலை தான் இடுறீங்க. அந்த சொல்லுல உள்ள கனிவு, அந்த கனிவுல ஏற்படக்கூடிய மனம், அதுல நட்பு உருவாகும். இல்லைன்னா அதிகாரத்துல வெறுப்பு உருவாகும். அதனால்தான் கமெண்ட், கமாண்ட், டிமாண்ட் இந்த மூன்றும் வேண்டான்னு சொல்றேன். கமெண்ட்னா மூன்றாவது, அதாவது ரெண்டு பேரு நின்று பேசிக்கொண்டிருக்க மூன்றாவது ஆளை பற்றிய வர்ணனை. ஆஹ் அவங்க என்ன அப்படிதான் அதை செய்தாங்க, இதை செய்தாங்க, இதை செய்தாங்கன்னுட்டு மூன்றாவது ஆளுடைய கேரக்டரை பத்தி இழிவாக பேசிக்கொண்டே இருப்பது கமெண்ட். அது எது வரைக்கும் நீங்க செய்யறீங்களா நம்ம உடல் சக்தி வேஸ்ட் ஆயிடுதான் இருக்கும். ஏன்னா ஒரு கெடுதலை பற்றி பேசும்போதே நம்முடைய ஜீவகாந்த சக்தி கேடடையுது. இப்போ மாந்திரிகள் இருக்காங்களே, அவங்க ஒரு ஆளை கூட கொன்னுடுறாங்கன்னு வச்சுங்க. அதாவது தன்னுடைய ஜீவகாந்த சக்தியை விஷாலையாக மாத்துறதுக்கு அதுக்குரிய சில பயிற்சி, அதுக்குரிய காலம் இதெல்லாம் வச்சுட்டு செய்து இந்த தன்னை விஷமாக்கி கொண்டு அந்த விஷத்தை தான் அங்க கொடுக்குறாங்க. நாலாவட்டத்துல என்ன ஆகும், அதே விஷம் ஒரு கால அளவுல தான் அவனுக்கு தாங்கு இந்த உடல், அந்த உடலை மாற்றும். அது மாத்திரம் இல்லாத அந்த மாதிரி மாந்திரீகத்துல பிறரை கெடுக்கக்கூடியவர்களுக்கு என்னென்ன ஆபத்து இருக்குன்னு சொல்ல பாருங்க. இப்போ பாவையை செய்து வச்சு அது மேல அந்த கெடுதல வேண்டிய காரியமெல்லாம் செய்யறாங்க. செய்யற போது இவனுடைய மனைவி இன்னும் ஒரு வெளியே போனாரு, இன்னும் வரக்கானாமே, சாப்பிடணுமே அப்படின்னு நினைக்கிறாங்கன்னு வச்சுங்க. அந்த அன்பான எண்ணம் வருத, அந்த எண்ணத்துல இவனுக்கு அவங்களுடைய எண்ணம் வரும். இந்த முள்ளு எடுத்து குத்துற போது எதிரி மேல மனம் வச்சு இல்லையே அவன் செய்யணும். அதுக்கு பதிலாக இவங்க நினைக்கிற போது அவன் எண்ணம் வராது, மனைவனுடைய எண்ணம் வரும். போச்சு அந்த உடம்பு.
அது மாதிரி அவங்களுடைய நண்பர்களெல்லாம் கெட்டு போவாங்க, நண்பர்களெல்லாம் செத்து போவாங்க, உடல் நலம் கெட்டு போகும், குடும்பத்தில் இருந்த ஒவ்வொருவரையும் பாதிக்கும். ஆகையினால அந்த கேடான எண்ணங்களுக்கு இடமே கொடுக்கக்கூடாது. அதெல்லாம் அப்படி எல்லாம் பார்க்கிற போதுதான் ஜீவகாந்த சக்தியினுடைய பெருமை நல்லா விளங்கும். அதை தூய்மையாக வச்சு கொள்ளலாம். நமக்கு ஒண்ணு யாரையும் கெடுத்து நம்ம வாழ வேண்டியதில்லை, அது போதும். ஆகவே அந்த முறையில் இப்போ நீங்க இந்த ஜீவகாந்த சக்தியை மேலும் மேலும் பெருக்கிக் கொண்டு இந்த உங்க வீடு இருக்கு பாருங்க, அந்த வீட்டையே ஒரு தெய்வீக அலவீசும் ஆலயமாகவே வச்சுக்கலாம். அந்த முறையில நீங்கள் அந்த மாதிரி தவம் செய்து நல்ல எண்ணத்தோட இருக்கிற போது அங்க உள்ள சூழ்நிலையே மாறிடும். குழந்தைகளெல்லாம் நல்ல மாதிரியாக வளருவாங்க. வரக்கூடியவங்க போகக்கூடியவங்க கூட உங்களுக்கு நட்பாகவும் உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒத்தாசையாகவும் அமைவாங்க என்று கூறி ஜீவகாந்த சக்தியினுடைய பெருமையை உணர்ந்து அதை நல்ல மாதிரியா பயன்படுத்திக் கொள்ளுங்க என்று கூறி இன்றைய நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க.